வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. காலை வணக்கம். காலையில் இப்போ பாட்டி உங்களுக்கு ஆடை எடுக்கிறது இது வரைக்கும் நான் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கவே இல்லை. நான் மாட்டுப்பால் வாங்குகிறேன். மாட்டுப்பாலில் ஆடை எப்படி எடுத்து எத்தனை நாளைக்கு எவ்வளோ ஆடை எடுக்கிறேன்றதை உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நீங்களும் அதே மாதிரி பயன்படுத்துவீங்க இல்லையா? அது மாதிரி நான் ஆடை எவ்வளோ நாளைக்கு எவ்வளோ ஆடை எடுக்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பத்து நாளில் எடுத்த ஆடை. இன்றைக்கி எடுக்க போகிறேன், வெண்ணெய் எடுக்க போகிறேன். அதனால் எடுத்து ஃப்ரிட்ஜர்லேருந்து எடுத்து வெளியே வச்சுருக்கேன். எடுத்திங்கன்னா ஃபுல்லாக நிறைஞ்ச உடனே ஃப்ரிட்ஜருக்குள்ளே வச்சிடணும், வெளியே வைக்கக்கூடாது, அந்த கீழே வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜு உள்ளே வைக்காதீங்க, ஃப்ரிட்ஜர் உள்ளே வச்சுருங்க. ஓகேவா? இது வந்து பத்து நாளில் எடுத்த ஆடை. இது பாருங்கள், இதுவும் பத்து நாளில் எடுத்தது தான். என்ன பாருங்கள், இது பத்து நாள். இது மூணும் வந்து முப்பது நாளில் எடுத்த ஆடை. முப்பது நாளைக்கு ஒரு தடவை தான் நான் வெண்ணெய் உருக்குவேன், வெண்ணெய் எடுப்பேன். அது வெள்ளிக்கிழமை ஆகிட்டா வெண்ணெய் உருக்க மாட்டேன், செவ்வாய்க்கிழமையும் வெண்ணெய் உருக்க மாட்டேன். நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, திங்கக்கிழமை இந்த மாதிரி தான் வெண்ணெய் எடுப்பேன். இன்றைக்கி புதன்கிழமை பாட்டி எடுத்து உங்களுக்கு இந்த ஆடை எடுக்கிறது எவ்வளோ எடுக்கிறேன், எத்தனை நாளைக்கு இவ்வளோ எவ்வளோ எடுக்கிறேன்றது உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சிட்டு சொல்லி நினச்சிட்டே இருந்தேன் உங்கள்கிட்ட காமிக்கணும்னு. இப்போ காமிச்சிட்டேன் பாருங்கள். இது பத்து நாள், இது பத்து நாள், பத்து நாள் ஃபுல்லாயிரும். நான் வெண்ணெய் எடுக்கிறத இன்னொரு தடவை இந்த வெண்ணெய் எப்படி எடுக்கிறேன், இப்போ நான் பிரின் இதில் போடலை, மிஷினில் போட்டு நான் எடுக்கலை, மிக்சியில் போட்டு எடுக்கலை, பிள் பிளெண்டரில் போட்டும் எடுக்கலை. நான் பாட்டி நான் எப்படி கையில் வெண்ணெய் எடுக்கிறேன்றதை ரெண்டு மூணு விதமாக எடுப்பேன். எது ஈஸி, ரொம்ப ஈஸியாக இருக்கோ அது உங்களுக்கு காமிக்கிறேன் இன்றைக்கி. பாருங்க, பால் நான் ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்ரு பால் வாங்குவேன். இந்த ஆடையை இப்போ நான் எடுக்கிறேன். இப்போ சின்ன பவுலில் தான் போடுறேன். இது பார்த்திங்கன்னா நேற்று எடுத்தது.
நீங்கள் என்ன பால் வாங்குறீங்க, எந்த பசும்பால் வாங்குறீங்கன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன். அப்புறம் நான் உங்களுக்கு பாலை காமிச்சு நான் உங்களுக்கு காமிச்சேன்னா விளம்பரத்தில் காமிக்கிறேன்னு நினச்சிக்குவீங்க. அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்டிங்கன்னா சொல்லுங்கள். நான் கேட்டிங்கன்னா நான் வந்து சொல்கிறேன் என்ன பால் வாங்குகிறேன் என்னன்ட்டு நான் சொல்கிறேன். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கே பார்த்துங்க இந்த பவுலில் இந்த பாக்ஸில் அரை பாக்ஸ் வந்துருச்சு ரெண்டு நாள் ஆடையை. அதே மாதிரி தான் எடுத்து எடுத்து நான் வைப்பேன். இப்போ இது வந்து ஃபுல்லாக வந்து முப்பது நாள், பத்து பத்து நாளைக்கு ஒரு பவுல் நிறைஞ்சி. இப்போ இது வந்து இன்னும் ரெண்டு நாள் போட்டோன்னா ஒரு பவுல் நிறைஞ்சிரும். இது இது ஃபுல்லாகிரும். இதை எடுத்து நான் வேறு சில்வர் பாக்ஸில் போட்டுட்டு நான் பத்து பத்து நாள் எடுத்து போட்டு இன்னும் ஒரு மாதம் இன்றைக்கி நான் உங்களுக்கு திரும்பி உங்களுக்கு எவ்வளோ நாளைக்கு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இது ரெண்டு நாள் ரெண்டு நாள் எடுத்த வெண்ணெய் திரும்பி முப்பது நாளைக்கு எவ்வளோ சேருது, பத்து நாளைக்கு எவ்வளோ சேருதுன்றது உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் இந்த மூணு பாக்ஸில் இருக்கிறது இன்றைக்கி எடுத்துருவேன் பாட்டி. இதை எடுக்க போ எடுக்கும்போது நான் ஒரு வீடியோ போடுறேன். இல்லாட்டி வீடியோ ரொம்ப பெருசாக போயிடும். நான் இந்த மூணையும் எப்படி நான் எடுக்கிறேன்றதை உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.